நாமக்கல் மாவட்டம் கந்தம்பாளையம் குன்னமலை என்ற ஒரு மலைக்கு மேலே தான் நம்ம வந்து ஏற போகிறோம். ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயில். இப்போ நம்ம அதை தான் போய் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பாதை கொஞ்சம் கிடையாது, இதில் தான் ஏறி பார்க்க போகிறோம். வாங்க போவோம். மார்க்கெல்லாம் பண்ணியிருக்காங்க போல், தொழில்துறை வந்து மார்க் பண்ணியிருக்காங்க போல். அருள்மிகு வள்ளீஸ்வரர் திருக்கோயில். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கோயில்னே சொல்லலாம். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு சன்னதி, அங்கே பின்னாடி ரெண்டு சன்னதி இருக்குது. அந்த சன்னதி எல்லாமே சிதிலமடைந்து தான் காணப்படுது. கருவறைக்கு போகிறதுக்கு முன்னாடி அதனுடைய வாசனை இருக்குது பாருங்க, அவ்வளோ வாசனையாக இருக்குது இங்கே. ஆஹா ஐயா, அற்புதமாக கட்டப்பட்ட இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பழுதடைந்த ஒரு நிலையில தான் இருக்குது. ஆனால் தொழில்துறை வந்து பார்த்தீங்கன்னா இதில் மார்க்கிங்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக மிக விரைவில் இந்த கோயில் வந்து மீட்கப்பட்டு நல்ல வழிபாட்டுக்கு வருன்றதை நம்ம இது மூலியமேந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோயில் கருவறைக்குள்ள சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு வடிவிலான ஒரு சுவாமியாக தான் இருக்காங்க. இருக்கிற நந்தி சிற்பத்தை முகத்தெல்லாம் சிதைச்சிருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஏதோ ஒரு காலகட்டத்தில் இந்த கோயிலை முழுமையாக இடித்து தரமட்டம் ஆக்கணுன்றதுக்காகவே செஞ்சுருக்காங்க. ஒரு புடைப்பு சிற்பத்தில் ஒரு பிள்ளையாரை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்கிறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோயிலை வந்து சிதைக்கணுன்ற நோக்கத்தோடையே சிதைச்சிருக்காங்க. அதில் வந்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையாருடைய முகத்தை சிதைச்சிருக்கிறதும், அதே மாதிரி இங்கே வந்து நந்தியனுடைய சிற்பத்தை முகத்தை சிதைச்சிருக்கிறதும் இந்த கோயில். ஏன்னா சிற்பங்களில் வந்து சிதைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் மக்கள் வந்து வழிபாடு பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு இதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் உள்ள சிற்பங்களை வந்து சிதைச்சி இந்த கோயில் இனிமேல் வழிபாடே பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துக்காக சிதைச்சிருக்காங்க. இது பல்வேறு இடிபாடுகளில் இருந்தாலும் தற்போது இந்த கோயில் மீட்டெடுத்து வழிபாட்டுக்கு வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன காரணம்னா இதிலெல்லாம் மார்க் பண்ணியிருக்காங்க. இது தொழில்துறை வந்து இந்த இடத்த வந்து மார்க் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லதே நடக்கட்டும். நம்ம வெளியே போய் பார்ப்போம் வாங்க.